இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய மக்கள் இறைவார்த்தையை கேட்கின்றார்கள். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதித்து நலன்களாலும் உம்முடைய அருள் வரங்களாலும் நிரப்பும். தூய ஆவியின் துணையை அதிகமாக கொடுத்து இந்த மக்கள் எந்த வழியில் செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு தொடர்ந்து காட்டி அவர்களுடைய வாழ்வை, அவர்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்தும். ஆமேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை எஸ்தர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 17 மற்றும் 5ஆம் அதிகாரம் 1, 2 இறை வார்த்தைகள். எஸ்தரின் மன்றாட்டு என்ற தலைப்பின் கீழ்தான் இந்த வார்த்தைகள் வருகின்றன. சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். பகட்டான தம் ஆடைகளை களைந்துவிட்டு துயரத்துக்கும் புலம்பலுக்கும் உரிய ஆடைகளை அணிந்து கொண்டார். சிறந்த நறுமண பொருட்களுக்கு மாறாக தம் தலை மீது சாம்பலையும் சாணத்தையும் இட்டுக்கொண்டார். தம் உடலை அலங்கோலப்படுத்தி கொண்டு ஒப்பனை செய்யும் உடல் உறுப்புகளை தம் அவிழ்த்த கூந்தலால் மூடிக்கொண்டார் என்ற இறைவார்த்தை சொல்லுகின்றது. அரசியாக இருந்த எஸ்தர் சாவுக்குரிய துன்பத்தில் துடித்தார். அரசி எதற்கு துடிக்க வேண்டும்? காரணம், யூதர்களை கொலை செய்வதற்காக அரசனுடைய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். மனிதரிடம் தஞ்சம் புகுவதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே மேல் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. 17வது இறைவார்த்தை, என் ஆண்டவரே, நீரே எங்கள் மன்னர், ஆதரவற்ற உம்மக்கள் நாங்கள், வேறு துணையற்றவர்களுமாகிய எனக்கு உதவி செய்யும், ஏனெனில் நான் என் உயிரை பணயம் வைத்துள்ளேன் என்று எஸ்தர் மன்றாடுகின்றார். அந்த மன்றாட்டின் போது அவர் தம் ஆடைகளை களைந்துவிட்டு துயரத்துக்கும் புலம்பலுக்கும் உரிய ஆடைகளை அணிந்து கொண்டார். நறுமண பொருட்களை அவர் அணியவில்லை, மாறாக தலை மீது சாம்பலையும் சாணத்தையும் இட்டுக் கொண்டார். ஆண்டவருடைய சந்நிதியிலே தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே, நான் ஒரு தூசுக்கு சமமானவன் என்பதை உணர்த்தி தன்னுடைய உடலை அலங்கோலப்படுத்தி ஒப்பனை செய்யும் உடல் உறுப்புகளை அவிழ்த்து கூந்தலால் மூடிக்கொண்டார்.
இறைவார்த்தை 5:1 சொல்லுகின்றது, மூன்றாம் நாள் எஸ்தர் தம் மன்றாட்டை முடித்து கொண்டு வழிபாட்டுக்குரிய உடைகளை களைந்துவிட்டு பகட்டான ஆடைகளை அணிந்து கொண்டார். எல்லா வாயில்களையும் கடந்து மன்னர் முன் வந்து நின்றார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அரசன் அரசவையில் வீற்றிருக்கும் போது எந்த அரசியும் அரசவைக்குள் நுழையக்கூடாது. நுழைந்தால் அவர்கள் கொல்லப்படுவது உறுதி, அவர்கள் சாவது திண்ணம். வழக்கத்திற்கு மாறாக எஸ்தர் அரண்மனைக்குள் வந்து நிற்கின்றார். இரண்டாவது இறைவார்த்தை 5 இரண்டாவது இறைவார்த்தை சொல்லுகின்றது, அரசர் தம் செங்கோலை உயர்த்தி அதை கொண்டு எஸ்தரின் கழுத்தை தொட்டார் என்று சொல்லப்படுகின்றது. கடவுள் மன்னரின் மனத்தை மாற்ற கனிவு கொள்ள செய்தார் என்றும் இறைவார்த்தை அதற்கு முன்னால் சொல்கின்றது. இன்று கடவுள் உன்னையும் தேர்ந்தெடுத்தார். இன்று கடவுள் உன்னையும் தொடுவார். சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் ஜெபத்திற்கு பின் மன்னரின் கனிவை பெற்றது போல இன்று இறை வார்த்தையை கேட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற உன்னிலும் மாற்றங்கள் வரும். அந்த மாற்றத்தை கடவுள் உனக்கு தருவார், உன்னை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.